இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
பார்வை இல்லைன்னு வருத்தம் இருந்தால் மட்டும் இல்லை, இருந்தாலும் நம்ம இந்த இந்த ஒரு படம் பார்த்தா அந்த ஒரு உணர்வே இல்லாத போயிடுது. கடவுள் வந்து யாருமே பார்த்ததில்லை, அந்த மாதிரி இவரும் நினச்சிக்க வேண்டியது தான் நம்ம.
ஆ.
அண்ணன் கேப்டன் அண்ணன் என் கூட பிறக்காத ஒரு அண்ணன் அவர். அவர் இல்லை என்று ரொம்ப மனசுல ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய இழப்பை நம்ம இழந்துட்டோம்.
கேப்டன் இப்படி செஞ்சார், எங்களுக்கு இதை பண்ணார், எங்களுக்கு அதை கொடுத்தாரு, இதை கொடுத்தாருன்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் இன்னும் எங்களுக்கு உருவமாக தான் இல்லையே தவிர எங்களுடைய மனதிலும் மக்கள் மனதிலும் இன்னைக்கு நிலைச்சி இருப்பவர் அன்பு தலைவர் கேப்டன் மட்டும்தான்.
அது வந்து நான் கடவுளுங்கிறது நான் வந்து அது சிலையாத்தே இது வரைக்கும் பார்த்துருக்கோம். ஆனால் மனுஷனை நான் பார்த்ததில்லையே, உயிராக பார்த்ததில்லையே.
உயிரா.
என்னோட நான் வந்து நைன்டி கிட்ஸ், என்னோட காலத்துக்கு உயிராக பார்த்து அவர் என்னென்ன நலத்திட்ட உதவி பண்ணுறாருங்கிறது எல்லாமே எனக்கு கேப்டனை பற்றி எனக்கு தெரியும்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
என் பேர் பார்த்திபன். நான் வந்து சோளிங்கர் பக்கத்தில் வெங்கப்பட்டு கிராமத்துலேருந்து வரோம். நாங்கள் கேப்டன் பார்க்கறதுக்கு இது ரெண்டாவது ஆண்டாக வந்துன்னுக்குறோம். ஃபஸ்ட் ஆண்டு வந்துருக்கிறோம், இது ரெண்டாவது ஆண்டாக வந்துன்னுக்குறோம். கேப்டன்னா எங்களுக்கு உயிர் ரொம்ப அதிகமாக. நாங்கள் கேப்டன் படம், ஒரு பாட்டு எது வந்தாலும் எந்த நிகழ்ச்சி இருந்தாலும் கலந்துக்குவோம். நாங்கள் ஒரு நல்ல மனிதன். அவர் அந்த படம் பா கேட்டு கேட்டு பிடிச்சி போச்சு.
ஆ.
அவர் நிறைய படம் பார்த்துருக்குறான் அவரது.
ஆ.
அதை பார்த்ததுல அந்த பாட்டெல்லாம் கேட்டு கேட்டு எனக்கு பிடிச்சி போச்சு.
கேப்டன் இப்படிதான் இருப்பார் அப்படிங்கிறத உங்களால எப்படி உணர முடியுது?
அது யாருன்னா கேட்டு தான் தெரிஞ்சுக்கிறது, நான் பார்க்க முடியாது.
ஆ.
யாருன்னா கேட்டு தான் தெரிஞ்சுக்குவேன். கடவுள் வந்து யாருமே பார்த்ததில்லை, அந்த மாதிரி இவரும் நினச்சிக்க வேண்டியது தான் நம்ம.
ஆ. அக்கா, என்னைக்காவது பார்வை இல்லைங்கிற அந்த வருத்தம் வந்திருக்கா உங்களுக்கு?
பார்வை இல்லைன்னு வருத்தம் இருந்தால் மட்டும் இல்லை, இருந்தாலும் நம்ம இந்த இந்த ஒரு படம் பார்த்தா அந்த ஒரு உணர்வே இல்லாத போயிடுது.
ஆ.
அப்போ அதாவது நிறைய டைம் பார்த்ததுனால நான் அந்த ஒரு இதுவை எடுத்துக்கல, அது ஒரு சென்சிட்டிவாக எடுத்துக்கல. தரணும் சென்சரேட்
ஆ, ஆ. இன்னும் எத்தனை, ஆ, எத்தனை காலம் அப்படியே கேப்டனை தொடரணும்னு ஆசை?
காலமெல்லாம் தொ தொடரணும்னு ஆசை தான் இது.
ஆ.
காலமெல்லாம் தொடரணும்னு ஆசை தான்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் உயர்மட்ட குழு உறுப்பினராகவும் எழும்பூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கேன். என் பேர் கூ நல்லத்தம்பி. எனக்கு இன்னைக்கு முகவரி தந்தவர் யாருன்னு சொன்னால் என் அன்பு தலைவர் கேப்டன் அவர்கள் தான். அதாவது இன்னைக்கு ஒரு வெளிப்படையாக சொல்லணும்னா எங்களுடைய குருவுக்கு இன்னைக்கு மகத்தான குரு பூஜை, மனித கடவுளுக்கு குரு பூஜை. என்னை போன்ற சாதாரண தொண்டனெல்லாம் இன்னைக்கு சட்டமன்றத்துக்கு அனுப்பி புரட்சி தலைவர் எம்ஜிஆர், பேரறிஞர் அண்ணா, கர்ம வீரர் காமராஜர் ஆகியோர் அமர்ந்த இடத்தில் என்னையும் அமர வைத்து எனக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்ற முகவரி தந்து இன்று வரை மறைந்தாலும் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாமல் எங்களை எல்லாம் வாழ வைத்து கொண்டிருக்கும் தெய்வத்திரு கேப்டன் அவர்களுடைய குரு பூஜை இன்றைக்கி பார்த்தீங்க. லட்சோப லட்ச தொண்டர்கள் வராங்க, மக்கள் வராங்க. இவர் இருந்தால் இன்னும் இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நன்மையை செய்திருப்பாருன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவர் இருக்கும்போது அவருடைய அருமை தெரில, அவர் இல்லாத போது இன்றைக்கி மக்கள் வந்து அவரை போற்றி புகழ்கிறாங்க. நாங்களும் இன்றைக்கி மனித கடவுள் தெய்வத்திரு கேப்டன் அவர்களை வணங்கி இன்றைக்கி இந்த குரு பூஜையில் கலந்துன்னு இருக்கோம். கேப்டன் கூட நாங்கள் பயணித்த ஆண்டுகள்னு சொன்னால் நாற்பது ஆண்டு காலமாக கேப்டன் கூட பயணிக்கிறேன். ரசிகர் மன்றத்தில் இருந்து அரசியல் கட்சி வரை, ரசிகன் முதல் தொண்டன் வரை இன்றைக்கி நாங்கள் இருந்திருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவர் இருக்கிற இருக்கிற இல்லாத மாதிரி உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எங்கே போனாலும் ஒரு ஆயிரம் பேரை சந்தித்தாலும் ஆயிரம் பேர் ஒரு ஒரு வித்தியாசமாக அவரை சொல்கிறாங்க. கேப்டன் இப்படி செஞ்சார், எங்களுக்கு இதை பண்ணார், எங்களுக்கு அதை கொடுத்தாரு, இதை கொடுத்தாருன்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் இன்னும் எங்களுக்கு உருவமாக தான் இல்லையே தவிர எங்களுடைய மனதிலும் மக்கள் மனதிலும் இன்னைக்கு நிலைச்சி இருப்பவர் அன்பு தலைவர் கேப்டன் மட்டும்தான். கேப்டனுக்கு பிறகு இன்னைக்கு இந்த அன்னதான திட்டத்தை கேப்டனுக்கு பிறகு அந்நியார் இன்னைக்கு வழிநடத்தி வராங்க. அந்நியார் வந்து இன்னைக்கு மக்களையும் தேமுதிக தொண்டனையும் தலைவரை போலவே வழி நடத்தி இன்னைக்கு கட்சியை நடத்தின்னு வராங்க. இல்லை, அது மறக்காது.
இந்த இடம் எப்படி ஸ்பெஷல் உங்களுக்கு?
எனக்கு இந்த இடம் வந்து எங்களுக்கு வந்து இது ஒரு கட்சி அலுவலகமாக இருந்ததா அன்றைக்கி அவர் இருக்கும்போது சொன்னார், எங்கள் உரிமையோடு என்னுடைய தொண்டை நீங்கள் வரலான்னாரு. இன்றைக்கி அந்த உரிமையெல்லாம் மீறி அவருடைய கோயிலாக நினச்சி இங்கே வந்து வழிபட்டு அவர்கிட்ட வந்து குறைய சொல்லிட்டு போனால் எல்லாருக்குமே நல்லது நடக்குது. இந்த கோயில் உள்ள வந்துட்டு போனாவே ஒரு வைப்ரேஷன் உண்டு. நிச்சயமாக அதை நாங்கள் அனுபவிக்கிறோம் அந்த வைப்ரேஷனை. ஏன்னா இன்றைக்கும் தெய்வமாக மறைந்தாலும் மண்ணை விட்டு மறைந்தாலும் விண்ணுலகத்துக்கு சென்றாலும் எங்களையெல்லாம் இன்றைக்கும் வழிநடத்தியிருக்கார் கேப்டன்.
அண்ணனை பற்றி எப்படி சொல்கிறது? அண்ணன் கேப்டன் அண்ணன் என் கூட பிறக்காத ஒரு அண்ணன் அவர். அவர் இல்லை என்று ரொம்ப மனசில் ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய இழப்பை நம்ம இறந்துட்டோம். அவர் என் கூட பிறந்த அண்ணனா தான் இன்னும் மட்டும் நினைக்கிறேன். அண்ணனிலேருந்து இன்னும் மட்டும் எனக்கு எப்போ விவரம் தெரிஞ்சுதோ அவருடைய படம் பார்த்தனோ, அவர் ஏழைங்களுக்காக எவ்வளோ நல்லது செஞ்சிருக்கிறாருன்னு எனக்கு அவரு இருக்கும் போது தான் நான் வந்து பார்த்தேன். அவர் இல்லாமல் ஒரு இடம், ஒரு இந்த நாடு எங்களால் ஒரு மறக்கவே முடியாது அவரை. அவங்க பிள்ளைங்களும் சரி, அந்த அண்ணியாரும் சரி, அவங்க மிகப்பெரிய இழப்பை வந்து இழந்திருக்கிறாங்க. என்னால் அதை மறக்கவே முடியாது. ஆனால் அண்ணன் என் கூட பிறக்காத ஒரு அண்ணன், அவரு என் கூட பிறந்த அண்ணன், ஒரே ஒரு அண்ணன், அவரை கூட நாங்கள் மறந்துட்டோம். ஆனால் கேப்டனை மாதிரி இந்த உலகத்தில் யாருமே அவரை மாதிரி ஒரு சாதனையும் பண்ண முடியாது. ஒரு சாப்பாடுன்னு வந்தால் முன்ன பின்ன பார்ப்பாங்க. ஆனால் எந்நேரமும் காலையில் சாயந்தரம் மத்தியானம் மூணு நேரமும் அந்த உணவு போடுறாங்களே, அது மிகப்பெரிய அண்ணனால தான் கொடுக்க முடியுமே தவிர வேற யாராலையுமே கொடுக்க முடியாது.
அவரை இழந்தது மிகப்பெரிய எங்களுக்கு ஒரு இழப்பாக நாங்கள் இழந்துட்டு எங்கள் மனசில் ரொம்ப வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். இன்னமும் நான் காலையில் எழுந்துக்கும் போது அவருடைய போட்டோவை பார்த்துட்டு தான் நான் வெளியிலே வருவேன். ஒரு அவர் எது நினச்சின்னு போனாலும் அவர் சிரித்த முகமாக எப்படி இருக்கிறாரோ அதை போல தான் நாங்களும் வெளியில் போயிட்டு வருவோம். அவர் தான் எனக்கு தெய்வம், அவர் தான் என் கூட பிறந்த அண்ணன், எங்கள் அண்ணி, என் அண்ணன் பிள்ளைங்களா நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எங்கள் எல்லார் மனசுலையும் அவர் வாழ்கிறாரு, இன்னமும் வாழ்ந்து கொண்டு இருப்பார். இன்னும் பிறக்கிற குழந்தைங்கள மனசுலையும் அவர் வாழ்ந்து கொண்டு இருப்பார். மிகப்பெரிய எங்கள் அண்ணன் கேப்டன் அவர் எந்நேரமும் அவர் எப்படி சொல்கிறதுன்னு என்னால் சொல்ல முடியாமல் மனசில் கோட்டை கட்டி வச்சிருக்கிற அவர். அவர் பாட்டு, அவர் படம் எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய பிடிக்கும் அவருக்கு. அவர் பாட்டை அவர் பார்த்தா எங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். அவர் ஒரு சண்டை போடுவார் பாரு, அவர் நெசுரவா இல்லை, அவரை மாதிரி ஒரு ஆக்ஷன் பண்ணவே முடியாது, நேச்சுரலாக பண்ணுவார். அவரை மாதிரி ஒரு சண்டை, ஒரு கதை, ஒரு படம் எல்லாமே அவரை மாதிரி ஒருத்தன் பிறந்து இனிமே வரவே முடியாது. எங்கள் அண்ணனை மாதிரி ஒரு ஆள் இனிமே பிறக்கவே முடியாது. அவ்வளோதான். என்ன அண்ணன் போயிட்டார், அண்ணன் கூட நாங்கள் இருக்கிறோம், அண்ணன் எங்கள் கூட இருக்கிறார். அண்ணன் கேப்டன் வாழ்க, அண்ணன் கேப்டன் வாழ்க, அவங்க அண் அண்ணியார் வாழ்க, அண்ணன் பிள்ளைங்க வாழ்க.
என் பேர் சுப்பிரமணி.
ஆ.
நான் மதுரை மாவட்டம்.
ஆ.
நான் இப்போ இருக்கிறது திருமங்கலத்தில் இருக்கேன்.
ஆ.
திருமங்கலத்தில் இருந்து நான் பால் குடம் எடுத்துருக்கேன். முதல் குரு பூஜைக்கும் பால் குடம் எடுத்தேன், ரெண்டாவது குரு பூஜைக்கும் பால் குடம் நடந்து வந்து எடுக்கிறேன், எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம். ஓ.
ஏன் என்னோட தே வந்து அவருக்கு இது வரைக்கும் நான் ரசிகராக இருந்தேன். எங்கள் தெய்வம் மறைந்ததுலேருந்து அவருக்கு வந்து நான் பக்தனாகவே ஆகிட்டேன்.
ஓ.
அதனால் என்னோடய ஆயுள் இருக்கும் தொட்டிக்கு கண்டிப்பாக அவருக்கு நான் என்னென்ன நேர்த்திக்கடன் இருக்கோ அத்தனையும் நான் அவருக்காக நான் செய்வேன்.
ம்.
அது வந்து நான் கடவுளுங்கிறது நான் வந்து அது சிலையாகத்தே இது வரைக்கும் பார்த்துருக்கோம். ஆனால் மனுஷனை நான் பார்த்ததில்லையே, உயிராக பார்த்ததில்லையே.
உயிரா பார்த்தது.
என்னோட நான் வந்து நைன்டி கிட்ஸ் என்னோட காலத்துக்கு உயிராக பார்த்து அவர் என்னென்ன நலத்திட்ட உதவி பண்ணுறாருங்கிறது எல்லாமே எனக்கு கேப்டனை பற்றி எனக்கு தெரியும்.
ஆ.
அதனால நான் அவருக்கு இதாகவே ஆயிட்டேன், தெய்வமாகவே ம மதிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ. ஆ.
மற்ற தெய்வத்தெல்லாம் நான் விட்டுட்டு கேப்டனை நான் தெய்வமாக வணங்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ.
இப்போ அவர் மறைந்ததுலேருந்து
எப்படி இந்த இவ்வளோ ஒரு ஆசை வந்துச்சு கேப்டன்னா, ஏன் இவ்வளோ பாசம்?
அந்த மனசு கள்ளங்கபடம் இல்லாத அந்த மனசு தான் எங்களுக்கு பிடிச்சி போச்சு.
ஆ. ம்.
இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். ஏற்றுக்கவே முடியலையே, இன்னமும் அந்த இதயம் துடிச்சுக்கிட்டு தானே இருக்குது.
ம்.
இன்னமும் அந்த இதயம் கேப்டனுக்காகவே துடிச்சுக்கிட்டு இருக்குது.
ம்.
எனக்கு இன்னமும் துடிச்சுக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
அந்த கேப்டன் மறைந்தார் அப்படிங்கிறதே எனக்கு அந்த இதே இல்லை. எனக்கு இன்னமும் கோடான கோடி மக்கள் மனசில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறார்.
ங்களா?
சொல்லி தான் கொடுப்பேன். என்னோடய வாரிசுகளுக்கு இதுதான். எனக்கு அப்புறம் என் வாரிசுகள், என்னோட சொந்த பந்தம் எல்லாருமே கேப்டனுக்கு தான்.
ஆ.
கேப்டனை தான் வணங்குவாங்க தெய்வமாக.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.